வணக்கம். சத்தியமித்திரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புதூரில் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகே வீரகேரளம்புதூர் ஊராட்சி பகுதியில் அரண்மனை அமைந்துள்ள தெருவில் தென்காசி மாவட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் கீழப்பாவூர் ஒன்றியம் சார்பில் வீரகேரளம்புதூர் ஊராட்சி பகுதி பொதுமக்களின் நீண்டகால கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுமக்களின் அத்தியாவசிய அடிப்படை தேவைகளை அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் எனவும் வி கே புதூர் அரசு மருத்துவமனையில் நடைபெற்று வரும் நிர்வாக சீர்கேடுகள், மருத்துவ பணியாளர்களின் அலட்சிய அராஜக போக்கை கண்டித்தும் நடவடிக்கை எடுக்க கோரி தமிழக அரசையும் மாவட்ட நிர்வாகத்தையும் அரசு துறைகளை சார்ந்த பல்வேறு மக்கள் நல கோரிக்கைகளை வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆர் மீனாட்சி ஆனந்த் கீழப்பாவூர் ஒன்றிய தலைவர் தலைமை வகித்தார். என் பரமசிவன் கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் மற்றும் கே சுடலை கீழப்பாவூர் ஒன்றிய பொருளாளர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையை பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட தலைவர் எஸ் டி மகேஷ் பாண்டியன் மற்றும் தென்காசி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் P Thirumurugan, Boganallur Isakki Pandian, V K Pudur பகுதி சமூக ஆர்வலர் எம் ஏ தினேஷ் ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். எஸ் பி அன்பு தேவேந்திரன் வாழ்த்துரை வழங்கினார். கடையநல்லூர் ஒன்றிய தலைவர் ஆர் ரமேஷ்குமார் மற்றும் வாசுதேவநல்லூர் ஒன்றிய செயலாளர் பி மகேந்திரன், ஆர் ஆனந்த் ஆகியோர் நன்றி உரை நிகழ்த்தினர். ஆர்ப்பாட்டத்தில் காவல்துறை தரப்பில் பாதுகாப்பு பணிக்காக காவல் நிலைய ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர் உள்ளிட்ட ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். சத்தியமித்திரன் செய்திக்காக வி கே புதூர் தாலுகா செய்தியாளர் எம் ஏ தினேஷ்.